ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம Kala's gardenல என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட இருக்க டேபிள் ரோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழைய மண்ணில் இருக்குது. அது பார்த்திங்கன்னா நிறைய கிளைச்செடிகளும் வளர்ந்துருக்கு. இது எல்லாமே நான் மண் மாற்ற போகிறேன். மண் மாற்றி நம்ம ஜப்பான் ரோஸ், டேபிள் ரோஸ் எல்லாமே நல்ல ஒரு எல்லா அந்த கிளைச்செடிகள்லாம் எடுத்து புது மண் போட்டு மாற்றலாம் ஒரு ஐடியாவில் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய கிளைச்செடிகள் வந்துருச்சு. இதுக்குள்ளே எல்லாமே பூக்களும் அவ்வளோவா பூக்கிறது கிடையாது. அதனால் நான் எல்லாமே மாற்றிக்கலாம் அப்படி சொல்லிட்டு வந்து நம்ம மாற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லா தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அப்போ தான் நம்ம மண்ணெல்லாம் எடுக்க முடியும். ஒவ்வொரு தொட்டிலேருந்து மண் எடுக்க முடியும். எல்லாத்தையும் நல்லா தண்ணி இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கணும். ஸ்ப்ரே பண்ணால் தான் நமக்கு எல்லா செடியிலேருந்து மண் எடுக்க முடியும். இந்த மாதிரி நல்லா எல்லாமே ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு தான் நம்ம வந்து எடுக்கணும். அந்த மாதிரி எடுக்கும்போது எல்லாமே அப்படியே தனியாக வந்துடும் உங்களுக்கு. ஒவ்வொரு தொட்டிலையும் இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி நிறைய கிளைச்செடிகளும் வந்துடுறதுனால நான் அவ்வளோ இது பூக்கள் பூக்கிறதுனால நான் புதுசாக இப்போ சீசன் தானே இப்போ டேபிள் ரோஸ் எல்லாமே, அதனால் எல்லாமே நம்ம வந்து மாற்றிக்கலாம் அப்படி சொல்லிட்டு நான் மாற்ற ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொரு தொட்டிக்கும் இந்த மாதிரி தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு புது மண் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த செடியை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி வைக்கிறதுனால நல்லா நம்ம பூக்கள் நிறைய கொடுக்கும். நம்ம அந்த வெயில் சீசனுக்கு டேபிள் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா அழகாக பூக்கும், ஜப்பான் ரோஸும் அழகாக பூக்கும். அதனால் நான் வந்து எல்லாமே இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி இருக்க கிளைகள் எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீட்டாக அந்த மாதிரி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு தொட்டியும் இந்த மாதிரி வச்சுட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து எப்சம் சால்ட் எல்லா செடிகளுக்கும் நான் அந்த மாதிரி போட்டு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி பண்ணோம் வச்சுக்கோங்க, நமக்கு நீட்டாகவே நமக்கு செடிகள் வளர ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். டேபிள் ரோஸ் உங்கள்கிட்ட எல்லாமே இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மண் மாற்றி இப்போ வச்சுக்கோங்க. அவ்வளோ அழகாக நமக்கு பூக்கள் கிடைக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் என்கிட்ட வந்து ஒரு 7 கலர்ஸோ 8 கலர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் எல்லாமே தனித்தனி தொட்டியில் வச்சுருக்கேன். நல்லா பூக்கள் வந்தோடனே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு. நான் மார்னிங் போய் பார்த்தேன், அவ்வளோ அழகாக நம்ம விரிஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம Kala's gardenக்கு சப்ஸ்கிரைப்.